கோவை the first school பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் வசுதைவ குடும்பகம் என்ற தலைப்பில் பல்வேறு நாட்டினரின் கலாச்சார நடனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை கதிர்நாயக்கன் பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் the first school பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. வசுதைவ குடும்பகம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பாலபுவனேஸ்வரி மற்றும் நிர்வாக அறங்காவலர் பாலமுகுந்தன் ஆகியோர் தலைமை வகித்தனர். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் பள்ளி முதல்வர் ஹேமலதா வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேகாலயா முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவில் பள்ளியில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை போற்றும் விதமாக பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார நடனங்களை மாணவ மாணவிகள் நடத்தினர். இதேபோல உலகின் முக்கிய நாடுகளில் உள்ள வெவ்வேறு கலாச்சார நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் எல்கேஜி பயிலும் குழந்தைகள் முதலான சிறுவர் சிறுமிகள் பல்வேறு நாட்டினரின் கலாச்சார உடை அணிந்து நடனமாடினர். வண்ண ஆடைகள் அணிந்து மாணவ மாணவிகள் நடத்திய இந்த கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. விழாவில் ஆசிரியர்கள், அனைத்து மாணவர்கள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஊழியர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம கோவை கதிர்நாயக்கன்பாளையத்தில் the first school CBSE பள்ளிக்கூடத்தின் ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சுக்கு உண்டான ஆண்டு விழா நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு விருந்தினராக நமது முன்னாள் அஹ், மிசோரம் ஆளுநராக இருந்த திரு சண்முகநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். நம்ம பள்ளியானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் துவக்கப்பட்டு, பிறகு ரெண்டாயிரத்தி அந்த கட்டிடம் வேலைகள் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முழுமையடைந்து, ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து முழுமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே சிறந்த பள்ளி பள்ளிக்குன்ன கல்வி நம்ம கலாச்சாரத்திற்கு அனுசரித்து நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பள்ளியின் மோட்டோ ரைஸ் வித் நாலேஜ் அப்படின்னா வாழ்க்கையில் அந்த இந்த நாலேஜுடன் நம்ம உயர்ந்து வரணும். இந்த ஒரு மோட்டோவின் அடிப்படையில் நம்ம இங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ இங்கே பல.